டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்கலாமா? நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு அரிட்டாப்பட்டியில் நம்பிக்கை நாயகன் புது மாப்பிள்ளை நம்பர் செசி நம்பர் த்ரீ பாரதி என்ன விளையாடுறாரு. Okay, time start.
அப்போ PK Media இதை எடுத்து நான் சொல்ற நம்பருக்கு மட்டும் அனுப்பிச்சு விட்டுருங்க. அடுத்து அவருக்கு சாப்பாடே கிடைக்காது. நான் சொல்ற நம்பருக்கு மட்டும் அதை கரெக்டா எடுத்துக்கிறங்க. நம்பர் மூணு.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ரோபோட்டோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ சோலை சோழச்சியம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அறிமுக வடத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி சோழச்சியம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று வடமாட்டிலே தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்று சிறப்பித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்தில் வடமாடு புகழ் பெற்ற அரிட்டாபட்டி இளம நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப உள்ள வராதியா வெள்ளச்சட்ட. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டு பனங்குடி நாடு பனங்குடி சோழச்சியம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டாபட்டி இளம நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே அறிமுக வடமாக முதல் களத்திலே தனக்கென்று தனி சிறப்பை படைத்திட விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பனங்குடி நாடு பனங்குடி சோழச்சியம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு வடமாட்டில் தனக்கென்று புகழ் படைத்த அரிட்டாபட்டி இளம நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் பரிணாம தெய்வங்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு அறிமுக வடத்திலே தனக்கென்று தனி புகழை படைத்திட விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அறிமுக வடமாக அறிமுக வடத்திலே சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அறிமுக வடத்திலே முதல் களத்திலே தனக்கென்று தனி முத்திரை பதிக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையிலை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அரிட்டா பட்டியா பனங்குடியா, பனங்குடி சோழச்சி அம்மன் கோவில் காளையா, அரிட்டா பட்டி இளம நாரியம்மன் குழு வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துறோம்? ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அறிமுக வடத்திலே முதல் களத்திலே தனக்கென்று தனி முத்திரை பதிக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி பெரிய நாயம்மன் கோவில் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி சோழச்சி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி சோழச்சி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி புகழ் படைத்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க. அரிட்டாபட்டி இளமநாயகி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக முதல் வட்டத்திலே சிறப்பாக விளையாடிய பனங்குடி நாடு பனங்குடி சோழச்சியம்மன் கோவில் காலையினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை கோட்டநத்தம்பட்டி போஸ்தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஐ பொன்னாம்பட்டி நண்பர்கள் இந்த விரைந்து வாங்கப்ப. சோர உண்மையிலே மாட்டினுடைய உரிமையாளர் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மாடு வளர்த்தா அப்படி வளர்க்கணும். முதல் வடத்துல சிறப்பாக விளையாடிச்சு, சிறப்பான வளர்ப்பு. மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.